பருவதமலைக்கு திருவண்ணாமலைக்கும் வர மக்களுக்காக தான் இந்த காணொலிங்க. எத்தகைய அழகான ஒரு காட்சியை இந்த கதவுக்கு பின்னாடி மறைச்சு வச்சிருக்காங்க தெரியுங்க நம்ம முன்னோர்கள். இங்க பாருங்க, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரியுதா? அதாங்க பருவதமலை. எந்த கோவில்ல இப்படி கதவை திறந்தோடனே இப்படி ஒரு மலையை காட்டுற மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. அதுவும் பருவதமலையை இங்க வந்து வணங்கிட்டு தான் அந்த பருவதமலைக்கே போகணுங்கிற மாதிரி இருக்கு இந்த கோவிலோடைய கதவை திறந்தோன்னே நமக்கு பார்க்குற காட்சிங்க. ஆனா இந்த கோவிலோட நிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மோசமான ஒரு நிலை. இந்த சாமிக்கு மாதத்துக்கு இரண்டு முறை தான் உணவு வழங்குறாங்கன்னா அவங்களால நம்ப முடியுமாங்க? ஆமாங்க, மாசத்துக்கு இரண்டு முறை மட்டும்தான் இந்த கோவில்ல வந்து பூஜை நடக்குது. ஊர் மக்களே உலக மக்களே வர இடம் தாங்க திருவண்ணாமலையும் இந்த பருவதமலையும். அந்த பருவதமலைக்கு அடிவாரத்தில் இருக்கிற இந்த ஸ்ரீ கரைகண்டேஸ்வரருக்கு இந்த நிலையா அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப கவலையா இருக்கு. இதுக்கு எல்லாம் ஒரே காரணம் நம்ம தாங்க. தயவு செஞ்சு இந்த காணொலியை வந்து ஷேர் பண்ணுங்க. பருவதமலைக்கு வர மக்களே இந்த கோவிலுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து பருவதமலையை பார்த்துட்டு தயவு செஞ்சு நீங்க பருவதமலை ஏறுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏறுறதுக்கு இந்த ஸ்ரீ கரைகண்டேஸ்வரர் வந்து ஒரு நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாருன்னு நான் சொல்லிக்கிறேன். இது பொய் இல்லைங்க, நூத்துக்கு நூறு உண்மை. உண்மையாவே இந்த கோவிலுக்கு வந்துட்டு இந்த கதவை திறந்து இந்த பருவதமலையை பார்த்துட்டு வணங்கிட்டு பருவதமலையை ஏறுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. ஏன்னா இங்க இருக்கிறவர் தான் அங்க இருக்காரு, அங்க இருக்கிறவர் தான் இங்க இருக்காரு. ஆனா அங்க இருக்கிற மக்கள் வந்து அந்த கோவிலுக்கு எவ்வளவு பேர் போறீங்க, எத்தனை லட்சம் மக்கள் போறீங்க. ஆனா அவருடைய அடிவாரத்துல இருக்கிற இந்த சிவன் கோயிலுக்கு ஏன் ஒரு மக்கள் வர மாட்டீங்கன்னு எனக்கு தெரியலங்க. அத்தகைய ஒரு கவலையா இருக்கு. இந்த கோவிலை நமக்கு தெரிய வச்ச பருவதமலை அடியன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் பேஜ் வச்சிருக்கிற வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்து சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றி.